அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணியின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாள். இந்த நாள் வர இனி வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த நாளில் நீங்கள் வைக்கப்படும் அனைத்து கோரிக்கையும் நிச்சயமாக நிறைவேறும். பிரபஞ்சம் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரும். பணம் மழை போல பொழிய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து போகக்கூடிய அற்புதமான நாள். அது என்ன நாள், இன்றைக்கி என்ன ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நேத்தி நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தாங்க. அம்மாவோட ஆசீர்வாதத்தை பாருங்கள். நேத்தி நான் பூஜை பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கோமாதா பசுமாடு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. வாசலில் நிற்காம கேட்டை திறந்து அவங்களே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த வீடியோ தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்கம்மா. அம்மாவோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடச்சிருக்கு. வீட்டுக்குள்ளே வந்தாங்க, திருப்பி போனாங்க, திருப்பி வீட்டுக்குள்ளே வந்தாங்க. இதே போல் ஒரு ஆஃப் அன் அவர் இதே போல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு பிடித்த உணவுகள் எல்லாம் கொடுத்து அவங்கள நல்லா உபசரித்து அப்புறமேட்டு அவங்கள தானாக வீட்டை விட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைச்சதற்கு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் கூட்டு பிரார்த்தனைன்னு சொன்ன அனைவருக்காகவும் கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்கும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். இப்போ வீடியோவில் பார்க்குறது நம்ம வீட்டில் நான் வரலட்சுமி பூஜை பண்ணியிருந்தாங்க. இங்கே டெல்லியில் பண்ணியிருந்தேன். இங்கே இருக்கிறவங்கள ஒரு 5 பேரை கூப்பிட்டு இங்கே எனக்கு என்னென்னலாம் கிடைக்குமோ அந்த பொருட்களை வச்சு நான் வந்து கலசம் வச்சு அம்மாவை வழிபட்டேன். அதன் பலனாக இன்றைக்கி கோமாதா நம்ம இல்லம் தேடி வந்துட்டாங்க. நான் அம்மாவே வந்தது போல தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இது போல் ஒரு நாள் இனி வர வாய்ப்பே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம் இருக்குது. இன்றைய டேட்டை பார்த்தீங்கன்னா 17/8/2024. முதல்ல வர்ற 17 நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 1 + 7 = 8. அடுத்தது மாதம் 8வது மாதம். வருஷத்தை நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 மொத்தமாக கூட்டினா 8 வரும். 3 8 வரும். இந்த 3 8ஐயும் நீங்கள் கூட்டுனீங்கன்னா 24 வரும். இந்த 24 கூட்டினீங்கன்னா 6 வரும். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு வந்து குழப்பமாக இருந்தாலும் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவிர விட்டுடாதீங்க. 3 முறை 8 வருது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திற்கு மிகவும் நெருக்கமான நம்பருங்க. ரொம்ப ரொம்ப, அதாவது இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதுவுமே இதே போல் தான். 8 வந்து நம்ம படுக்க போட்டால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தோட சுழற்சியும் இப்படி தான் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்பவும் யூனிவர்ஸுக்கு வந்து ரொம்பவும் தொடர்புடைய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 8. அதனால் சனிக்கிழமையும் வந்திருக்கு. இதுக்கு சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க.
அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் உங்கள் வீட்டில் பண மழை பொழியக்கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். அதே போல் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நீங்கள் என்ன கேட்டாலும் இன்றைய நாள் யூனிவர்ஸ் இந்த 8 உங்களுக்கு கொடுத்தே தீருங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல, அதாவது மணிக்கட்டில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் 888 ஹர்ட்ஸ் அப்படின்ற இந்த நம்பரை இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இது எப்படி இருக்கோ அதே போல் உங்களுடைய கையில் எழுதிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டதுன்னா அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை இன்றைக்கி முழுவதும் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் இன்றைக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் காசுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 24 மணி நேரமும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி அதுக்கு கீழே இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இது இன்ஃபினிட்டிவ் சிம்பிள்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை எழுதுனதுக்கு கீழே எழுதிக்கோங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அதையும் எழுதலாம். இல்லை வந்து உங்களுக்கு 24 மணி நேரமும் பணம் வேண்டும்னாலும் இந்த சிம்பிளை வரைஞ்சி அதுக்கு கீழே 888 ஹர்ட்ஸ் அப்படின்ற நம்பரை அந்த பேஜ் முழுக்க எழுதுங்க. எத்தனை முறை எழுத முடியுதோ இன்றைய நாளில் எழுதிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, 8 மணிக்கு தான் எழுதணும், கரெக்டாக இந்த பர்டிகுலர் டயத்தில் தான் எழுதணும் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த நாள் ரொம்ப ரொம்ப அரிதான நாள். இந்த நாளில் உங்களுக்கு எப்போல்லாம் இந்த நம்பரை உங்களால் எழுத முடியுதோ எழுதிட்டே இருங்க. இன்றைய நாள் முழுக்க நல்ல நல்ல விஷயத்தை யோசிங்க. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இன்றைய நாளில் வரவே கூடாது. நான் நல்ல செல்வ செழிப்போடு இருப்பேன். என்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்து கொண்டே இருக்கும். என்னுடைய குழந்தைகள் நல்ல முறையில் நல்ல ஒரு எதிர்காலத்தை வந்து பெறுவார்கள். நான் என்னுடைய கணவர் என்னுடைய குழந்தையோட நல்ல மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். நான் நல்ல ஒரு கோடீஸ்வரனாக வாழ்க்கையை வாழ்கிறேன். இது போல் நல்ல நல்ல வார்த்தையை இன்றைக்கி நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் இன்றைக்கி என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக உங்களுடைய ஃப்யூச்சரில் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நாளுங்க. எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இப்போ நான் சொன்னது வந்து பண தேவைக்காக இந்த மாதிரி எழுத சொன்னேன். சப்போஸ் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், நீங்கள் நினைத்தது நடக்கணும் அப்படின்னீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய பிரார்த்தனையை 8 பிரார்த்தனையெல்லாம் நீங்கள் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு 2-3 பிரார்த்தனையை மட்டும் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்பவும் அவசரமாக இருக்குது, கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணமாக வேண்டும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இது போல் பிரார்த்தனையும் இன்றைக்கி உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் தீரணும், இது போல் எந்த ஒரு பிரார்த்தனையும் இன்றைக்கி நீங்கள் வைக்கும்போது யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தரும். அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பரை எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் சுழி போட்டுட்டு நம்மளுடைய குலதெய்வத்திற்கும் நம்ம இஷ்ட தெய்வத்திற்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிடுங்க. மனசார நன்றி சொல்லிட்டு அந்த பேப்பரில் நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா, thank you very much universe, எனக்கு நான் கேட்ட 50,000 பணம் கிடைத்து விட்டது. சப்போஸ் பணம் வேண்டும்னா இது போல் எழுதிக்கலாம். இப்படி எழுதிட்டு அதுக்கு பக்கத்தில் 888 அப்படின்னு எழுதுங்க.
சப்போஸ் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது, சப்போஸ் நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, thank you very much universe, எனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு 888 அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதுங்க. அடுத்தது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை உங்களுக்கு வேணும்னா, thank you very much universe, நான் நினைத்த நல்ல வேலை, என்னுடைய ட்ரீம் ஜாப் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதிட்டு 888 அப்படின்றத எழுதுங்க. அதாவது 3 வேண்டுதல், இதில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக எழுதலாம். குழந்தைகள் படிப்புக்காகவும் எழுதலாம். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், பதவி உயர்வு, ப்ரமோஷன், எதற்கடன் தீரணும், எதற்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம். நடந்து முடிந்தது போல் எழுதுங்க. முதல்ல நம்ம யூனிவர்ஸ்க்கு வந்து நன்றியை சொல்லிவிடுங்க. நீங்கள் தமிழில் சொல்லணும்னா, மிக்க நன்றி பிரபஞ்சமே, எனக்கு நான் கேட்ட 50,000 பணம் கிடைத்து விட்டது. மிக்க நன்றி பிரபஞ்சமே, எனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை அமைந்து விட்டது. இது போல் எழுதி அதுக்கு பக்கத்தில் 888 அப்படின்னு எழுதுங்க. அந்த பேஜ் முழுக்க எழுதுங்க. உங்களுடைய பிரார்த்தனை எழுதிட்டு கீழே உங்களால் எத்தனை முறை இந்த 888 எழுத முடியுதோ எழுதி கொண்டே இருங்க. இன்றைய நாள் வந்து முடிகிறதுக்குள்ளே, இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் எழுதலாம், எங்கே இருந்து கொண்டு வேண்டாலும் எழுதலாம். நம்பிக்கை, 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 நம்பிக்கையோடு எழுதுனீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். பணம் உங்களை தேடி வரும். பண வரவில் அதிரடி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். பேப்பரில் நீல நிற பெண்ணால் எழுதணும், வேறு எதாலையும் எழுதக்கூடாது. நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பெண்ணால் எழுதுங்க. அதே போல் இதை எழுதி உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுடுங்க. 8 நாள் கழிச்சதுக்கப்புறம் அதை எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. நிச்சயம் நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது 8 நிமிஷத்தில், 8 மணி நேரத்தில், இல்லை 8 நாட்களுக்குள்ளேயே நிச்சயம் கிடைத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.